என் தங்கப்பிள்ளையே, உன்னை காண வேண்டும் என்ற ஆசையில் உன் வராகி அம்மா உன் இல்லம் தேடி வந்தபோது அங்கே இருந்த ஒரு பொருள் இந்த தாயானவள் என்னுடைய காலை இடறிவிட்டது சென்றது. என் பிள்ளையே, நான் என்ன பொருள் என் காலை இடறிவிட்டது என்று பார்த்தபோதுதான் புரிந்து கொண்டேன். என்னை உள்ளே வரவிடாமல் செய்வதற்காக நடந்த சூழ்ச்சிதான் இது என்று. என் பிள்ளையே, நீ அதனை அப்புறப்படுத்த வேண்டும். இன்று இரவு இந்த தாயானவள் உன் இல்லத்திற்கு நிச்சயமாக வர வேண்டும். சில முக்கியமான விஷயங்களை தீர்ப்பதற்கு அம்மா வர வேண்டும் என்று வந்திருக்க போகின்றேன். இந்த நாளில் உன்னுடைய முன் எல்லா தெய்வங்களின் ஆசீர்வாதங்களும் சில பிரச்சனைகள் உனக்கு முடிவிடக்கூடிய சூழ்நிலைக்கு வந்து விட்டது. ஏனென்றால் நிச்சயமாக அத்தனை பிரச்சனைகளையும் உன் கஷ்டங்களையும் தீர்த்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த தாயானவள் உன் இல்லம் தேடி வருவேன். நான் வந்த போதும் நடந்த விஷயத்தை சொல்லிவிட்டேன். இப்போதும் நான் சொல்வதை கேட்டு அதை நீ சரி செய்தால் என்றால் அம்மா ஒருபோதும் உன் இல்லத்திற்கு நுழைந்து விட முடியாது. உன் தாயானவள் நான் மட்டுமல்ல, எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் உன் இல்லத்திற்குள் நுழைந்து விட முடியாது. இதை சரியாக புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ செய்கின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் பல தலைகீழ் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் அத்தனை சாதாரண காரியம் யாருக்கும் தெரியாது. தெரியும் என்று தெய்வம் வருகின்றதா இல்லையா என்றால் உனக்கு தெரியும். என் எது வரவில்லை என்று நான் சொன்னது போல நிச்சயமாக உன் இல்லத்தில் இன்று தெய்வத்தின் ஆசிகள் உனக்கு முழுமையாக கிடைக்கும். அனைத்து தெய்வங்களின் ஆசீர்வாதங்களும் இந்த மார்கழி மாதத்தில் உனக்கு கிடைக்கும். என் பிள்ளையே, கருப்பசாமியின் வாக்கினை கேட்கின்றாய், பிரித்திங்கராய் தேவியின் வாக்கினை கேட்கின்றாய், உன் வராகி அம் அம்மா என்னுடைய வாக்கினையும் நீ கேட்கின்றாய். இதிலும் உன்னுடைய தெய்வங்கத்தின் வாக்கினையும் நீ செவி வந்து சேருகின்றது. என் பிள்ளையே, உன்னை விட அதிர்ஷ்டம் செய்த குழந்தை வேறு யாராக இருக்க முடியும்? என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற தேவையற்ற வெறுப்பு வெறுப்புகளை இனி உன் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளையும் நினைத்து கொண்டால் போதும். என்றென்றும் உன் வாழ்க்கை நல்ல நிலைக்கு கொண்டு வர இந்த வராகி நான் உன்னோடு இருப்பேன் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் யாரை வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் காட்டும். நல்லவர்களையும் கெட்டவர்களையும் நிறுத்தி வைக்கும். இப்பேற்பட்ட சூழ்நிலைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கும்போது என் பிள்ளை நீ இதையெல்லாம் கடந்து நல்லபடியாக வர வேண்டும் என்றுதான் நினைக்கின்றார்.
தேவையில்லாத மனிதர்களுடைய தேவையில்லாத எண்ணங்கள் உனக்கு கொண்டு வந்து செய்கின்ற நல்ல விஷயங்களை கூட செய்ய விடாமல் தடுத்து அவர்களின் எண்ணங்களை தடுத்து நிறுவத்தோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையிலிருந்து தூக்கி எறிந்து விடுவதுதான் உனக்கு மிக பெரிய என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, வாசலில் எது கால் என் காலை இடறிவிட்டது என்று என் குழந்தை சூழ்ந்திருக்கின்ற மனிதர்கள் கொடுக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் புரட்டி எடுத்த போது கூட என் பிள்ளை அவசரவில்லை, அசரவில்லை. சிலர் செய்த பிரச்சனைகள் உன் மனதை அதிகமாக காயப்படுத்தியது. அதிலும் குறிப்பாக அதிகமாக நம்பியவர்களோ அவர்கள் செய்த விஷயம்தான் உன்னை மிகுந்த வேதனைக்கு ஆளாக்கியது. அத்தனை கஷ்டங்களையும் கடந்து எப்படியேனும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து காட்ட விடலாம் என்று நினைத்த என் பிள்ளைக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கத்தான் தொடங்கியது. ஆனால் உனக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது என்று நம் தெய்வம் நமக்கு கை கொடுக்கும். இப்போது வருகின்ற இந்த பிரச்சனைகளை கண்டு நாம் மனமுடைந்து போய்விட்டோம் என்றால் மேலும் மேலும் வருவதை நம்மால் எதிர்கொள்ள முடியாது. அது மட்டுமல்ல, நம்மளை நம்பி இருப்பவர்களுக்கும் நம்மால் எதுவும் செய்துவிட முடியாது. இத்தோடு முடிந்துவிடும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டதல்லவா? இந்த எண்ணத்தோடு என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் உனக்கான பல விஷயங்கள் நிச்சயமாக இனிமேல் நீ தொடர்ந்து செய்ய வேண்டும். உனக்கென்று இருக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ என்னவென்று பார்க்க வேண்டும். முடியாது, நடக்காது, இப்போது வேண்டாம், நாளை பார்த்து கொள்ளலாம் என்று நீ சொல்வாய். ஆனால் யார் ஒருவர் உனக்கு பின்னால் நின்று கொண்டு அதை பெறுவதற்கு முயற்சிகளை செய்கின்றார்களோ அவர்கள் சற்றென்று தூக்கி சென்று கொண்டிருப்பார் என்பதை மறந்து விடாதே. உன்னுடைய தாமதமும் உன்னுடைய வாழ்க்கையும் தாமதப்படுத்திவிடும். நான் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கும். எல்லாவற்றையும் சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையை நீ செய்ய போகும் உனக்கு பல நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கை உனக்கு அழகாக வாழ்வதற்கு கொடுக்கப்பட்டது. இதில் வருகின்ற பிரச்சனைகளை கடந்து என் பிள்ளை நல்லபடியாக வாழ்வதற்குத்தான் எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் தான் வாழ்க்கையை விட்டு செல்ல நீ முயற்சிகள் எடுக்கக்கூடாது. இந்த வாழ்க்கையிலிருந்து விலகி செல்ல எதை பற்றியும் நீ யோசிக்க கூடாது. என்ன வந்தாலும் உனக்கு நன்மைக்குத்தான், எது நடந்தாலும் அது உனக்கு வாழ்க்கைக்குத்தான் என்பதை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நல்லபடியாக முன்னேறி வா. என் தங்க பிள்ளையே, உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்த இந்த வராகி என் காலை இடறி விட்டது என்ன தெரியுமா? இதில் இருக்கின்ற காலணிகளும் உன் இல்லத்தில் இருக்கின்ற துடைப்பும் தான். பொதுவாக வாசலுக்கு தெய்வம் வரும்போது அங்கே வாசலில் காலணிகள் இருக்கக்கூடாது.
என் தங்கமே என்று பலமுறை எச்சரித்திருக்கின்றேன். ஆனால் சிலர் வேண்டுமென்றே இதை உன் இல்லத்தின் வாசலில் செய்துவிட்டு உள்ளே வந்து அமர்ந்திருக்கின்றார்கள். அவர்களின் எண்ணங்கள் என்ன தெரியுமா? அது எப்படி இவர்களுக்கு நன்மை நடக்கும், அது எப்படி இவர்களுக்கு மட்டும் தெய்வங்கள் ஆசிகளை கொடுக்கும், நான் அதை நடக்க விடக்கூடாது என்று நம்மால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு இவர்களுக்கு எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று முயற்சி செய்கின்றார்கள். என் பிள்ளையே, ஒருவேளை இந்த பூஜைகள் செய்யும் போது உன்னுடைய இல்லத்தின் வாசலை சரியாக கவனித்துப்பார். ஏனென்றால் வேண்டுமென்றே செய்கின்ற விஷயங்கள் உனக்கு தெரிய வாய்ப்புகள் கிடையாது. அதனால் இதையெல்லாம் சரியாக கவனித்து கொண்டு உன்னுடைய இல்லத்தில் நடப்பது எல்லாம் எந்த அளவிற்கு சரியானது என்பதை புரிந்து கொண்டு நீ தீபத்தை ஏற்றி வை. நிச்சயமாக உனக்கு நன்மைகள் நடக்கும். தெய்வம் உன் இல்லத்திற்குள் வருவது தயாராக இருக்கும் போது உன்னுடைய சில தவறுகளால் எந்த ஒரு விஷயமும் தடைபட்டு நின்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, கஷ்டங்கள் எல்லாம் முடிய வேண்டிய நேரம் வந்து விட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைகள் எல்லாம் முடிய போகிறது என்ற காலகட்டமும் வந்துவிட்டது. எல்லா நேரத்திலும் என் பிள்ளை பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் நல்ல பதில் கிடைக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த நேரத்தில் ஒரு சிறு தவறு கூட உன்னால் தெய்வத்தின் ஆசிகளை பெறவிடாமல் சென்றுவிடக்கூடாது. அதனால் தான் அம்மா சொல்வது சரியாக இருக்கிறதா என்று சோதித்துவிட்டு தெய்வங்கள் எல்லோரும் மட்டுமல்ல, யாராக இருந்தாலும் சரி, உன்னுடைய முன்னோர்களாக இருந்தாலும் சரி, உன்னுடைய குலதெய்வமாக இருந்தாலும் சரி, இதுபோல ஒன்று இருக்கும்போது அவர்கள் உள்ளே நுழைய விடமாட்டார்கள். எப்போதுமே கவனத்தோடு மனதில் அன்போடும் செய்கின்ற வேளையில் எந்த ஒரு குறையும் வந்துவிடாது. அதையும் தாண்டி வருகிறது என்றால் அது நிச்சயமாக உன்னுடைய மனதில் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்களை மற்றவர்கள் உன்னோடு பயன்படுத்துவதால் மட்டும்தான் உன்னை சிலர் பயன்படுத்துகிறார்கள் என்பதன் உண்மை. உன் மனதில் எப்போதுமே சில விஷயங்கள் மறக்க செய்கின்றார்கள். நான் செய்கின்ற வேளையில் அவர்கள் என்ன வார்த்தைகள் மட்டும் கவனத்தில் இருந்து கொண்டிருக்கின்றதனால் நாம் அன்றாட வாழ்வில் கூட கோட்டையை விட்டு விடுகின்றோம். இதையெல்லாம் புரிந்து கொண்டு அடுத்தவரின் வார்த்தைகளை உன்னுடைய மனதிற்குள் கொண்டு வந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதில் மட்டும் நீ கவனமாக இருந்தாலே போதும். எல்லாமும் இனி உனக்கானதாக மாறிவிடும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனையும் இனி உனக்கு நன்மைகளாக மாறும். எந்த நேரத்திலும் என் பிள்ளை வாழ்க்கையை விட்டு விடாமல், எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு விலகாமல் உனக்கு என்னவென்று இந்த வாழ்க்கை தந்திருக்கின்றதோ அதை தெளிவாக உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றார் போல வாழ பழகு. தெய்வத்தை உள்ளே அனுமதிக்க வேண்டும். தெய்வம் எப்போதும் உன் இல்லத்தின் வரவேற வேண்டும் என்று நினைப்பது உண்மை என்றால் அம்மா சொல்வதுபடி எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று என் பிள்ளை நீ சோதனை செய்துவார். ஒருபோதும் தெய்வம் காலை எந்த ஒரு பொருளையும் இடறிவிட்டு விடக்கூடாது. உன் இல்லத்திற்குள் நிச்சயமாக வர வேண்டும். நான் எப்போதுமே உன் இல்லத்திற்கு வர ஆசைப்படுகிறேன். இது நாள் வரையிலும் உனக்கு வந்த அத்தனை கஷ்டங்களும் நீங்கி உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். அனைத்து சந்தோஷங்களும் ஒரே நாளில் உன்னை வந்து சேரும் என்பதை அம்மா உனக்கு வாக்குறுதியாக கொடுக்கின்றேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே உன்னோடே இருக்கும். ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.